அநாதி தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய எனது செய்தியின் தலைப்பு நித்திய ஜீவனாகும். வேதாகமத்தில் மிகவும் அதிகம் மேற்கோள் காட்டப்படும் யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை பார்ப்போம். சிறு குழந்தைகள் கூட இந்த வசனத்தை மனப்பாடம் செய்திருப்பார்கள். இந்த வேத வசனம் இதுவரை மொழிபெயர்க்கப்பட்ட அனைத்து தேவ வசனங்களிலும் மிகவும் அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்டதாக எனக்கு தெரிவிக்கப்பட்டது. அதை நாம் ஒரு விசை படிக்கலாம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைக்கும் எவரும் நித்திய ஜீவனை பெறுவார்கள் என்பதுதான் இதன் பொருள். அதாவது அவர்கள் அழிவு, தோல்வி அல்லது சேதம் ஆகியவற்றிலிருந்து பிரிக்கப்படுகிறார்கள். நித்திய ஜீவன் என்பது தொடர்ந்து நீடிக்கும் ஒரு வாழ்க்கையாகும். அதற்கு முடிவே இல்லை. தேவனைப் போலவே அது மனிதனை அழியாதவனாக ஆக்குகிறது. நித்தியமாக இருக்க வேண்டுமானால் ஒருவர் முடிவே இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும். தேவன் காலத்திற்கு அப்பாற்பட்டவர் போலவே நித்தியம் என்பது காலத்திற்கு அப்பாற்பட்ட தன்மையையும் வயதற்ற தன்மையையும் குறிக்கிறது. அது அழியாத, அழிக்க முடியாத அல்லது முடிவற்ற வாழ்க்கையாகும். அது மரணம் அல்லது தோல்விக்கு உட்பட்டதல்ல. அது தேவனின் வாழ்க்கையும் தன்மையும் ஆகும். அதனால்தான் மோசே எழுதிய சங்கீதம் 90 2வது வசனத்தில், நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர் என்று அறிவிக்கிறது. உதாரணமாக தேவ தூதர்களுக்கு ஆரம்பத்தோடு உள்ள நித்திய வாழ்க்கை உண்டு. அவர்கள் என்றென்றும் வாழ்ந்தாலும் அவர்களுக்கு ஒரு தொடக்கம் இருந்தது. ஆனால் தேவனுக்கு ஆரம்பம் இல்லை. அவர் முற்றிலும் நித்தியர். நித்தியரான தேவன் அவர்களை நித்தியராக ஆக்கியதால் தேவ தூதர்கள் நித்தியரானார்கள். அவர் அவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிக்க வேண்டியிருந்தது. நாம் மறுபடியும் பிறக்கும் போது நாம் நித்திய ஜீவனை பெற்று நித்தியராகிறோம். நாம் மனித தன்மையிலிருந்து நித்தியத்திற்கு மாற்றப்படுகிறோம். எனவே முடிவாக மறுபடியும் பிறப்பதன் மூலம் அழியாத, அழிக்க முடியாத மற்றும் முடிவற்ற வாழ்க்கையின் ஒரு பகுதியாக நாம் ஆகிறோம். ஆங்கிலத்தில் இதற்கு இரண்டு வார்த்தைகள் உண்டு, இட்டர்னல், எவர்லாஸ்டிங், அதாவது நித்தியம். இட்டர்னல் என்று கூறும் பொழுது அதற்கு ஆரம்பமும் முடிவும் இல்லை. ஆனால் எவர்லாஸ்டிங் என்று கூறும் போது இதற்கு ஆரம்பம் உண்டு, ஆனால் முடிவு இல்லை. இதை குறித்து சிந்தியுங்கள். நாளை சந்திப்போம். ஆமென்.